இப்போ ரவைக்கு நிறைய நெய் போட்டு தான் வறுத்துருக்குறேன். இப்போது இந்த அளவு திரும்பியும் ஒரு முக்கால் கரண்டி நெய் ஊற்றியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குது, தொண்டையில் அப்படியே வழுக்கிட்டே போகும். அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கேசரி சாப்பிட நல்லா இருக்கும். வீட்டு முறையில் கேசரி செய்ய போகிறாங்க. அதுக்கு நான் ரவை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், அப்புறம் சர்க்கரைங்க. பேர் யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இது தெரியாமல் கூட இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்காக நான் இன்றைக்கி இது செய்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நெய் ஊற்றிட்டு அப்புறம் ரவையை வறுத்துக்கணும். கொஞ்சம் தாராளமாகவே நெய் ஊற்றி வறுத்தா தாங்க நல்லாயிருக்கும். எப்போவுமே தீயாமல் பார்த்துக்கணும். பாருங்க, வறுத்தாச்சு. அப்படியே பொரிஞ்ச மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் இது இருக்கணும், எடுக்கணும். இப்போ நான் ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ முந்திரி திராட்சையை வறுத்துக்கிறேன். திராட்சையை போட்டுக்கிறேன். ஒரு கப்பு தண்ணிக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்தணுங்க. அப்போ தான் கொழ கொழன்ட்டு இருக்கும். வழுவழுன்னு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் ஃபுட் கலர் கொடுக்க போகிறேங்க கொஞ்சமாக. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. ரவையை சேர்த்திடலாம். பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துனா நல்லாயிருக்கும். நான் சர்க்கரை ஒன்றுக்கு ஒன்று போடணுங்க. ஆனால் வந்து முக்கால் போடுறேங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்வீட் கொடுக்கும் ஒன்றுக்கு ஒன்று போட்டால். ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது முக்கால் கப் அளவு சர்க்கரை நான் கொ கொட்டிட்டேன்.
சர்க்கரை கூட்டின உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரவைக்கு நிறைய நெய் போட்டு தான் வறுத்துருக்குறேன். இப்போது இந்த அளவு திரும்பியும் ஒரு முக்கால் கரண்டி நெய் ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெய் மணக்க மணக்க கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஏலக்காய் போடணும். நான் தட்டி தான் போடுவேங்க எப்போவுமே. சில இது ஸ்வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் பவுடராக போடுவேன், இதுக்கு நான் தட்டி தான் போடுவேன். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குது, தொண்டையில் அப்படியே வழுக்கிட்டே போகும். அந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் கேசரி சாப்பிட நல்லா இருக்கும். ரவைக்கு முக்கால் கிளாஸ் சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஒன்றுக்கு ஒன்று போடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சாப்பிட்றதுனால அப்படி போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.